அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கால அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கலாமுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். அளவற்ற அருளாளனும் கருணை அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாங்களெல்லாம் இஷா தொழுகை நிறைவேற்றிய பிறகு இரவு தொழுகையும் தொழுது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அவனது மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஒன்று கூடலுடைய சிறப்பை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொல்கின்ற நேரம், வமஜித்தமா கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா, எந்த சமூகம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றார்களோ, வயததாரசூனோ பைனஹும், கற்றல் கற்பித்தலில் ஈடுபடுகின்றார்களோ, இல்லா நஸ்ல தலையும் சக்கீனா, அல்லாட புறத்திலிருந்து சக்கீனத்தென்ற அமைதி இறங்குகின்றது. வகஷ்யத்துமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அவர்களை அப்படியே மூடிக்கொள்கின்றது. வஹஃபத்துமுல் மலாயிகா, அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய வானவர்கள் எங்களை புடைசூழ அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா, அல்லாஹு தாலா எங்களை பற்றி அவனிடம் இருக்கின்றவரிடம் பெருமையாக பேசுகிறான். அப்படியான உயர்ந்த சிறந்த உன்னதமான சபையிலே நானும் நீங்களும் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய எண்ணம் தூய்மையாக இருக்கும் காலமெல்லாம் எமக்காக வேண்டி நன்மை எழுதப்பட்டு கொண்டிருக்கும். இந்த நேரத்திலே உங்களோடு ரமலானின் இறுதி பத்தும் அதனுடைய சிறப்பு, அந்த ரமலானின் இறுதி பத்திலே செய்ய வேண்டிய அமல்கள் என்ற சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, ரமலானை அடைந்து ரமலானின் இறுதி பத்தை அடைவதற்காக வேண்டி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடைந்த ரமலான் நாட்கள் கழிந்தால் எஞ்சிருக்கின்ற நாள் குறைவாக இருக்கின்ற இருப்பதை பார்க்கின்றோம். எங்களுடைய ஆயுளை எப்படி கழித்த நாட்கள் அதிகமோ, இன்னும் எஞ்சிருக்கின்ற நாட்கள் குறைவாக இருக்கின்றதோ, அது போன்றுதான் ரமலானின் இன்னும் ஒரு சில நாட்கள், பத்து நாட்களோடு இந்த ரமலானுக்கு பிரியாவிடை கொடுக்கின்ற ஒரு நேரமாக இருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களுக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை ரமலான் ரமலானின் ஆரம்ப பகுதிக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முக்கியத்துவம் ரமலானின் கடைசி பகுதிக்கு, ரமலானின் இறுதி பகுதிக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார் என்ற செய்திகள் எல்லாம் நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்ற செய்தியை பாருங்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிரு மின் ரமலான், ரமலானின் இறுதி பத்து வந்துவிட்டால், ரமலானின் கடைசி பகுதியை நபிகளார் அடைந்து விட்டால், அஹ்யல் லைல, நபிகளாருடைய சுன்னா, நபிகளாருடைய முன்மாதிரி, இரவை வணக்க வழிபாடுகள் உயிர்ப்பிப்பார்கள். இரவு தொழுகை மூலமாக உயிர்ப்பிப்பார்கள், திக்ர் செய்வது மூலமாக உயிர்ப்பிப்பார்கள், திலாவத்துல் குர்ஆன் மூலமாக உயிர்ப்பிப்பார்கள், தௌபா இஸ்திக்பார் மூலமாக உயிர்ப்பிப்பார்கள். வாய்க்கல் அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார் எழுப்பி விடுவார்கள். தன்னுடைய குடும்பத்தாரை தியானிப்பதற்காக வேண்டி, இறைவனோடு நெருக்கமாக இருப்பதற்காக வேண்டி நபிகளார் தன்னுடைய குடும்பத்தாரையும் எழுப்பி விடுவார்கள். வஜத்த கடும் முயற்சி எடுப்பார்கள், கடுமையாக முயற்சி எடுப்பார்கள். வசத்தல் மீசர, தன்னுடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரமலானின் கடைசி பத்து கடைசி பகுதி வந்துவிட்டால், இறுதி பகுதி அடைந்து விட்டால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள், மனைவிமார்களை விட்டும் ஒதுங்கி இருப்பார்கள். ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு அக்கறை கரிசனை எடுத்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தில் தான் கடைசி பகுதியில், இறுதி பகுதியில் தான் ஒரு இரவு இருக்கின்றது. லைலத்துல் கத்ர் என்ற இரவை அடைந்து கொள்வதற்காக என்று தான் அல்லாஹ்வின் தூதர் இவ்வளவு முயற்சி முஸ்லிம் போலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், கடுமையாக முயற்சி எடுத்திருக்கின்றார் என்ற செய்தியை பல நபிமொழி மூலமாக நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான், ரமலானின் கடைசி அந்த பத்திலே இறுதி பகுதியிலே, அந்த கடைசி பகுதியிலே ஒற்றைப்படை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இல்தமிசூஹா, அதனை நீங்கள் தேடுங்கள் என்று சொன்னார்கள். தஹர்ரௌஹா, நீங்கள் அதனை தேடுங்கள், தேடி பிடித்துக் கொள்ளுங்கள், முயற்சி எடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபமன் கான முத்தஹர்ரீகா, யார் அந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறாரோ அவர் ரமலானின் கடைசி பத்திலே, கடைசி பகுதியிலே அதனை தேடிக்கொள்ளட்டும் என்று ஒற்றைப்படிய இரவுகளான ஐந்து இரவுகளை நபிகளார் சொல்கிறார்கள். இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரவுகளிலே லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அந்த இரவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்?
அது திருமறை அது சம்பந்தமாக விளக்கப்படுத்துவதை பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவ்வளவு முயற்சி எடுத்தார்கள். அது முழுமையாக அந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரமலானின் கடைசி பகுதியை முழுமையாக பயன்படுத்தினால்தான் அது எங்களை விட்டும் தவற விடாது, அது தப்பித்து விடாது, அதனை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும் என்ற செய்தியை நபிகளாருடைய அந்த ஹதீஸ்களின் மூலமாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் அந்த ரமலானின் அந்த இரவிலே லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குகின்றாரோ உஃபிர லஹு மா தகத்தம் மின் தன்பிஹி, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்கின்றார்கள். எனவே அந்த இரவு ஏன் அடைகின்றார் அடைவதற்காக நபிகளார் முயற்சி எடுத்தார் என்று சொன்னால், அந்த இரவிலே ஒரு மனிதன் நின்று வணங்கினால் அவனுடைய சகல பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது. அல் குர்ஆனுடைய சிறப்பை சொல்வதை பார்க்கின்றோம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், முதல முதலாக இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் என்ற இரவில் தான் இறக்கினோம். அது ஒரு தனி சிறப்பாக அல் குர்ஆன் சொல்கின்றது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரக்கா, அது லைலா முபாரக்கா, பரக்கத் பொருந்திய ஒரு இரவு, அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத் பொருந்திய ஒரு இரவு என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அதுபோன்று அல் குர்ஆன் அந்த இரவை எப்படி சிலாகித்து சொல்கின்றது. லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்பி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ர் இரவு. நபிகளார் அதை அடைவதற்குத்தான் இவ்வளவு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். சுமார் எண்பத்தி மூணு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் ஒரு மனிதன் நின்று வணங்கிய நன்மைகளை ஒரு இரவிலே அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு அடை ஒரு இரவிலே அடைந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் எவ்வளவு பாக்கியம். ஒரு மனிதனுடைய ஆயுட்காலமே நபிகளார் சொன்னார்கள் அறுபது எழுபது என்று சொன்னார்கள். எண்பத்தி மூணு ஆண்டுகள் ஒரு மனிதன் நின்று வணங்கிய நன்மையை ஒரு இரவிலே அடைந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் அது இந்த லைலத்துல் கத்ர் இரவில் தான். அதை நீங்கள் முழுமையாக அடைய வேண்டும் என்று சொன்னால் ரமலானின் இறுதி பகுதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்தி நபிகளார் சொல்கிறார்கள். அந்த இரவை அடைந்து கொள்வதற்குத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் இறுதி பத்திலே இத்திகாஃப் இருக்கின்றவர்களாக இருந்தார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இரவுடைய சிறப்பை சொல்கின்ற நேரம் தனஸ்ஸலுல் மலாயிகா, வானவர்கள் எல்லாம் மலக்குமார்கள் எல்லாம் இறங்குகின்ற இரவு, வர்ரூஹ், அந்த வானவர் தலைவர் வஹியை சுமந்த அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த திருமறையை எத்தி வைத்த அந்த ஜிப்ரீல் என்று சொல்லக்கூடிய வானவர் தலைவர் இறங்குகின்ற அருள்களை சுமந்து இறங்குகின்ற இரவு.
காலை விடியும் வரைக்கும் அமைதியாக சாந்தமாக அந்த இரவு காணப்படும் என்று அல் குர்ஆன் சிலாகித்து சொல்வதை பார்க்கின்றோம். இந்த இரவை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இப்போதிலிருந்து நாங்கள் அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். நாளைய தினத்திலிருந்து முழுமையாக, குறிப்பாக ரமலானின் கடைசி பத்து, அதிலே பகல் இரவு பகல் நேரங்களை விட இரவு நேரம் என்பது மிக பெருமதியானது. வீணாக கழித்து விடக்கூடாது, பயனுள்ள முறையில் பிரயோசனமாக கழித்து விட வேண்டும். இரவு தொழுகையிலே, குர்ஆன் ஓதுவதிலே, திக்ர் செய்வதிலே, தௌபா இஸ்திக்பாரிலே இந்த ரமலானின் இரவு பொழுதுகளை கடைசி பகுதியை முழுமையாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் இந்த ரமலானுடைய கடைசி பகுதியின் சிறப்பை சொல்லப்பட் சொல்லப்பட்டாலும் அதிகமான பெண்களுடைய பொடுபோக்கை பார்க்கின்றோம், அதிகமான ஆண்களுடைய அலட்சிய போக்கை பார்க்கின்றோம். இந்த ரமலானின் கடைசி பகுதியில் தான் இரா பொழுதுகளை வீணாக கழிக்கின்ற நிலைமையை பார்க்கின்றோம். உடுதுணிகளை கொள்வனவு செய்வதிலே, பெருநாளைக்கென்று தங்களை தயார்படுத்திக் கொள்வதிலே தங்களுடைய கால நேரங்களை வீணடிப்பதை பார்க்கின்றோம். குறிப்பாக வாலிபர்கள் இந்த இரவு பொழுதுகளை வீணாக அரட்டை அடிப்பதிலும் வீண் விளையாட்டுகளிலும் கழிக்கின்ற நிலைமையை பார்க்கின்றோம். உலக விடயங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலக விடயங்களையும் தவிர்த்து பள்ளியோடு சங்கமிக்கின்றவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை அடைந்து கொள்வதற்கு இருந்தார் என்று சொன்னால் இந்த இரவுடைய மகத்துவம், இந்த இரவுடைய பெருமதி எவ்வளவு என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளாருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ர் இந்த இரவுதான் என்று தெரிந்தால் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன துஆ கேட்க வேண்டும், எவ்வாறு இறைவனை பிரார்த்திக்க வேண்டும்? நபிகளார் அழகான ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த ரமலான் கடைசி பகுதி இன்றிலிருந்து ரமலான் முடியும் வரைக்கும் இந்த பிரார்த்தனை அடிக்கடி ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். சுஜூதிலே ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும், தஷஹுதிலே ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய காரியங்கள் வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரங்கள் எல்லாம் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுகின்றவர்களாக இருக்க வேண்டும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். திருமறையிலே நூத்தி பதினாலு திருமறையிலே நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் இருக்கின்றது. கடைசியாக இறக்கப்பட்ட அத்தியாயம் சூரத்து நஸ்ர். அந்த கடைசி பகுதியிலே கடைசி வசனம் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றான், தஸ்பீஹ் செய், உன்னுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரு.
அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனம் இறங்கியதன் பிறகு எப்படி நபிகளாருடைய நடைமுறை இருந்த என்பதை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்ற நேரம், ருக்கூவிலும் சுஜூதிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுகின்றவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்ற இந்த பிரார்த்தனையை, இந்த திக்ரை, இந்த இஸ்திக்பாரை அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய ருக்கூவிலும் சுஜூதிலும் அதிகம் அதிகமாக ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். சுப்ஹான ரப்பியல் அலீம், சுப்ஹான ரப்பியல் அலா என்ற இந்த திக்ரை ஓதியதன் பிறகு அதிகம் அதிகமாக ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ரமலானின் கடைசி பகுதி அடைகின்ற நாங்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் அதிகமாக ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். சுஜூதுக்கு வெளியிலும் நாங்கள் திக்ர் செய்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் கூட, குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிற நேரங்களில் கூட ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் இவ்வாறான பிரார்த்தனைகளை ஓதிக்கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் பாவ மன்னிப்பு கோரினார்கள். மரண தருவாயில் நபிகளார் இறுதியாக மொழிந்த வார்த்தை என்ன? தலையை வைத்திருக்கின்ற நேரம் அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி, இறைவா என் பாவத்தை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக. இறுதியாக நபிகளார் மொழிந்த வார்த்தைகள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள். ரமலானின் இறுதி பகுதி நல்ல சந்தர்ப்பம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு. அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கோருகின்றவர்களாக இருக்க வேண்டும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஒரு நாளைக்கு எழுபது தடவை நான் இஸ்திக்பார் செய்கின்றேன், ஒரு நாளைக்கு நூறு தடவை நான் இஸ்திக்பார் செய்கின்றேன் என்று சொன்னால் எங்களுடைய பார்வை, கேள்வி, சிந்தனை, பேச்சுக்கள் எல்லாமே பாவத்தை தூண்டக்கூடியதாக இருக்கின்ற, சதா பாவத்தோடு பின்னி பிணைந்திருக்கின்ற நாங்கள் இந்த அளவு இஸ்திக்பார் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நொடியும் விடுகின்ற மூச்சின் போதும் மூச்சை உள்வாங்குகின்ற நேரங்களிலும் இஸ்திக்பார் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. நபிகளார் நிறைய பாவ மன்னிப்பு தேடிய நிறைய பாவ மன்னிப்பு துஆக்களை பார்க்கின்றோம். இந்த ரமலான் மாதம் கடைசி பகுதி நல்ல சந்தர்ப்பம், அதிகமாக இஸ்திக்பார் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இரவு தொழுகையில் ஈடுபடுகின்ற நாங்கள் நடுநிசி நேரம், சஹருடைய நேரம், அந்த நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். வபில்லஸ்ஹாரிஹும் இஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அதிகமாக இஸ்திக்பார் செய்வார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சிலாகித்து சொல்கின்றான். வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்திலே இறங்குவார்கள்.
சகர் உணவுக்காக வேண்டி சகர் சாப்பிடுவதற்காக தயாராக இருக்கின்ற நாங்கள் ஒரு ஐந்து நிமிடமாவது இஸ்திக்பார் செய்யவில்லை என்று சொன்னால் ரமலான் எங்களை புடம் போடவில்லை. இந்த ரமலானின் இரவு பொழுதுகளை அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடைசி நேரம் அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு இறங்குகின்ற நேரம் அல்லாஹ் கேட்கின்ற கேள்வி என்ன? ஹல்மின் முஸ்தக்ஃபிரின், உங்களில் யாராவது பாவ மன்னிப்பு கோருகின்றவர்கள் இருக்கின்றார்களா? இதுக்கு என்ன பதில் சகோதரர்களே? ரமலானின் இந்த கடைசி பகுதி நல்ல சந்தர்ப்பம், அதனை அதற்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ரமலானின் கடைசி பகுதிகளை தௌபா இஸ்திக்பாரில் பயன்படுத்துவது போன்று குர்ஆனை ஓதுவதில் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனுடைய சிறப்புகள் எல்லாம் அடிக்கடி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். குறிப்பாக திருமறை ஓதுவது ரமலானின் இரவுகளில் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். ரமலானின் பகல் நேரத்தில் ஓதுவதை விட ரமலானின் இரவு நேரத்தில் ஓதுவது அதி சிறப்புக்குரியது, அதிக நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு இபாதத் திருமறை பாராயணம் ஓதுவது என்பதை மனதிலே ஆழமாக பதித்து இந்த ரமலானின் இறுதி பகுதி அடைகின்ற நாங்கள் அதிகம் அதிகமாக அல் குர்ஆனை ஓதுகின்றவர்களாக எங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று எங்களுடைய நாவுகள் அதிகமாக இறை நினைவோடு இருக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நிறைய திக்ர்களை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நல்ல சந்தர்ப்பம் இந்த ரமலானின் இறுதி பகுதி. இரவு நேரத்தை உயிர்ப்பிக்கின்ற நாங்கள், தொழுகையிலே உயிர்ப்பிக்கின்ற நாங்கள், இஸ்திக்பாரிலே உயிர்ப்பிக்கின்ற நாங்கள், திருமறை ஓதி உயிர்ப்பிக்கின்ற நாங்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி என்ற ஒரு வார்த்தையை ஒரு மனிதன் மொழிந்தால் சுவனத்தில் அவனுக்காக ஒரு பேரித்த மரம் நட்டப்படுகின்றது. ஒரு வார்த்தை அபரிதமான நன்மை. சுப்ஹானல்லாஹ். வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் கூட இவ்வாறான திக்ர்களை எங்களுக்கு செய்ய முடியும். இரவு நேரத்தை, அந்த இரா பொழுதுகளை திக்ர் செய்வதிலே நாங்கள் கழிக்க வேண்டும். நபிகளார் மீது அதிகமாக செலவாத்து சொல்வதிலே அந்த இரவு பொழுதுகளை கழிக்க முடியும். ஒரு செலவாத்தை நபி மீது சொன்னால் பத்து தடவை அல்லாஹ் எமக்கு அருள் புரிகின்றான். பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது, பத்து தர்ஜாக்கள் அந்தஸ்தில் உயர்த்தப்படுகின்றது. எவ்வளவு சிறப்பு மிக்க அமல்கள்! அந்த அமல்கள் எல்லாம் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த ரமலானின் இறுதி பகுதி. அதனை நாங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே ரமலானின் அந்த இறுதி பகுதி லைலத்துல் கத்ர் இரவை அடைய அடைவதற்காக முழுமையாக நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதுக்காக வேண்டி முயற்சியை வழிபாடுகளிலே நாங்கள் கழிக்க வேண்டும். அந்த ரமலானின் இறுதி பகுதி இரவுகள் தூங்குவதற்குரிய இரவுகள் கிடையாது, அதிகமாக வணக்கங்கள் செய்வதற்குரிய இரவுகள். உண்மையில் இந்த ரமலானை அடைந்து ரமலானின் இறுதி பகுதியும் அடைந்து என்னுடைய உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால், அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், உண்மையில் எங்களை விட துர்ப்பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே அடைந்த ரமலானின் ஆரம்ப பகுதிகளை எப்படி பயனுள்ள முறையில் கழித்தோமோ அதுபோன்று ரமலானின் இறுதி பகுதியும் பயனுள்ள முறையில் கழிப்பதற்கு, முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு, லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.